கொடுத்துருக்கோம் செக்யூர் பண்ணியிருக்கோம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும் என்ன மோட்டிவ் என்ன ரீசன் அதில் யார் யார் இன்வால்வ்டு வேறு என்ன பின்னணி இருக்குது தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக தெரியப்படுத்தும் கண்டிப்பாக அதில் நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் இருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம் நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து டீம் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம் வெறும் ஒரு நாலு மணி நேரத்திலே ஒரு எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம் அதனால எக்ஸ்பிடிஷியஸ் ஆக்ஷன் இஸ் பீங் டேக்கன் பேர் அப்புறமா சொல்றேன் இப்போ முதல் கட்ட விசாரணையினால ஏற்கனவே இவர் மேல நிறைய திட்டங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் இது சம்பந்தமா வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு ஒரு விசார விசாரிச்சுட்டு இது நீங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நாங்க விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பா ஆயிடும் அப்படி இருக்கு எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம் இப்போ எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைம்ல விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல் அக்குரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு